Sirakadikka Aasai new promo. முத்து வந்து லாஸ்ட் நேரத்தில் கல்யாணத்துக்கு வந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க மீனா. எப்படியோ வந்துட்டீங்களே, எனக்கு சந்தோஷங்கன்றாங்க. சரி வாங்க ஸ்டேஜுக்கு போகலான்றாங்க. போதும் நிப்பாட்டுன்னு வாங்க. இங்கே பாரு மீனா, ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்காத சரியா? குடும்பமாக சேர்ந்து எல்லாரும் என்னை ஏமாற்றி என்னுடைய மனசை காயப்படுத்தி என்னை நோகடிச்சிட்டு இப்போ வந்து நல்லவ மாதிரி பேசுனா நான் என்ன ஏற்றுக்கணுமான்றாங்க. இல்லைங்க, நான் சொல்கிறத கேளுங்க, நீ சொல்கிறத நான் என்ன கேட்கணும் சொல்லு மீனான்றாங்க. நான் எவ்வளோ உடஞ்சி போயிருக்கேன் தெரியுமா, எவ்வளோ காயப்பட்டு போயிருக்கேன் தெரியுமா, என்னுடைய வலி வேதனை கஷ்டம் உனக்கு ஏதாச்சும் புரியுதா? எதுவுமே புரியாத, உன்னோட இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கலன்றாங்க. இங்கே பாரு, இது உன்னோட வீட்டுக்கும் எனக்கும் இனி எந்த சம்மதமும் இல்லைன்றாங்க. உன் குடும்பமாச்சு இல்லை நீ ஆச்சுன்றாங்க. இனி உன்னுடைய குடும்ப விஷயத்துல நானும் தலையிட போகிறதில்ல, எங்களுடைய குடும்ப விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்க. நீங்கள் சந்தோஷமா இருங்க, கல்யாணம் பண்ணுங்க, என்னவோ ஒன்று பண்ணிக்கோங்க, எனக்கு என்ன வந்துச்சுன்றாங்க. ஏங்க அப்படி பேசுறீங்க, அவ்வளோ கஷ்டம் இருக்கு மீனா எனக்கு, அது உனக்கு எங்கே புரிய போகுதுன்றாங்க. தினம் தினம் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உன்னை எந்த அளவுக்கு நான் நம்பினு உனக்கு தெரியும்ல, ஆனால் நம்பினதுக்கு இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணி நம்ப வச்சு என்னை மோசம் பண்ணிட்ட அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. இங்கே பாரு, இனி உன் வீட்டுக்கும் எனக்கு எந்த சம்மதமும் இல்லை, அதே மாதிரி உனக்கும் எனக்கு எந்த சம்மதமும் இல்லை, அந்த வீட்டு பக்கம் இது வந்துட போறேன்றாங்க. முத்து என்னடா பேசிட்டு இருக்கா அப்பா? இல்லைப்பா உண்மைதான்ப்பா சொல்லிட்டு இருக்கா. மீனாவை எவ்வளோ நம்பணும் உங்களுக்கு தெரியலப்பா, நம்பினதுக்கு அவ எனக்கு என்னப்பா கொடுத்தா, இப்படி செருப்படி கொடுத்துட்டாலப்பான்றாங்க. இனி அவ என் வீட்டுக்கு வரக்கூடாது, மீனாக்கு எனக்கு எந்த ஒரு சம்மதமும் இல்லைப்பா அப்படின்ட்டு முத்து கோவமாக சொல்லிட்டு போகிறாங்க. கேட்டு மீனாவும் அவங்களுடைய அம்மாவும் ஃபீல் பண்ணுறாங்க. மீனாவுடைய அம்மா என் பொண்ணுடைய வாழ்க்கையே இப்படி நாசனமாக போச்சு அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.